ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அன்பு மற்றும் சக்தி என்ற குணங்களின் சமத்துவம். ஆத்ம அபிமானி ஆகி நினைவு யாத்திரையில் அமர்ந்திருக்கின்றீர்களா? நினைவு யாத்திரையில் கூட முக்கியமாக எந்த குணத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள்? நினைவு யாத்திரையில் இருந்த போதிலும் முக்கியமாக எந்த குணம் சொரூபத்தில் இருக்கணும்? தற்சமயம் உங்களுடைய முக்கியமான குணம் எது? இந்த சமயம் விசேஷமாக அனைவரும் அன்பு சொரூப நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அன்பின் கூடவே நிகழ்காலத்தில் சூழ்நிலைகளினுடைய அனுசாரம் எவ்வளவு அன்பு சொரூபம் இருக்குதோ அவ்வளவு சக்தி சொரூபமும் இருக்கணும். தேவிகளுடைய சித்திரங்களை பார்த்திருக்கிறீர்கள் இல்லையா? தேவிகளினுடைய சித்திரத்தில் முக்கியமாக என்ன விசேஷத்தன்மை இருக்கு? தன்னுடைய சித்திரங்களை எப்பொழுதேனும் கவனத்துடன் பார்த்திருக்கிறீர்களா? தேவிகளுடைய சித்திரங்களை உருவாக்கும் பொழுது காளியை தவிர மற்ற தேவிகளுடைய கண்கள் எப்பொழுதுமே கனிவாக காண்பிக்கிறாங்க. அன்பில் மூழ்கி இருக்கும் கண்களாக சித்திரம் வடிவிக்கிறாங்க. கூடவே அவர்களுடைய முகத்தை வடிவிக்கும் பொழுது சக்தியினுடைய சமஸ்காரம் வெளிப்படும்படி உருவாக்குறாங்க. இருந்தாலும் கண்களில் அன்பு, தயை, குளிர்ந்த தன்மை ஆகியவை தென்படுது. தாய்மையினுடைய அன்பினுடைய சமஸ்காரம் அந்த கண்களிலிருந்து வெளிப்படுது. அவர்கள் அமர்ந்திருக்கும் விதம் மற்றும் அவர்களுடைய வாகனம் அஸ்திர சஸ்திரங்களை காட்டுவது சக்தி ரூபத்தை வெளிப்படுத்துகிறது. அதே மாதிரி சக்திகளாக உங்களுக்குள்ள கூட இரண்டு குணங்கள் சமமாக இருக்கணும். எந்த அளவு சக்தி சொரூபமாக இருக்கிறீங்களோ அந்த அளவு அன்பு சொரூபமாகவும் இருக்கணும். இதுவரை இரண்டும் இல்லை. அவ்வப்பொழுது அன்பினுடைய அலையிலும் அவ்வப்பொழுது சக்தி ரூபத்திலும் நிலைத்திருக்கீங்க. இரண்டுமே இணைந்திருக்கணும் மற்றும் சமமாக இருக்கணும். இதுவே சக்தி ரூபத்தினுடைய இறுதியான முழுமை நிலையினுடைய அடையாளம். இந்த தருணம் பாப்தாதாவுக்கு தனது குழந்தைகளுடைய நெற்றியில என்ன தென்படுது? தனது நெற்றியை பார்த்தீங்களா? என்ன இருக்குது? பிராப்தியை பார்த்தீங்களா? அல்லது நிகழ்கால சௌபாக்கியத்தினுடைய நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருப்பதாக பார்க்குறீங்களா? அல்லது வேறு ஏதேனும் உள்ளதா? ஒவ்வொருவரும் அவங்கவுங்க கருத்தை சொன்னாங்க. மூன்று சம்பந்தங்கள் மூன்றும் மூன்று விஷயங்கள் தென்படுது. அதனாலேயே உங்களுக்கு திரிசூலம் பரிசாக அனுப்பப்பட்டது. மூன்று நட்சத்திரங்களும் தென்பட்டு கொண்டிருக்குது. ஒன்று எதிர்காலத்தினுடையது, இரண்டாவது நிகழ்கால சௌபாக்கியத்தினுடையது மற்றும் மூன்றாவது பரந்தாமத்தில் உங்களுடைய ஆத்மாவின் சம்பூர்ண நிலை என்ன இருக்க போகுதோ அந்த சம்பூர்ண நிலையினுடைய நட்சத்திரமாகும். மூன்று நட்சத்திரங்களுமே தென்படுகின்றது.
இந்த மூன்று நட்சத்திரங்களை பார்த்து கொண்டே இருக்கணும். அவ்வப்பொழுது நட்சத்திரங்கள் நடுவில் மேகங்கள் வந்துவிடுகின்றன. அவ்வப்பொழுது நட்சத்திரங்கள் இடத்தை மாற்றிக்கொள்கின்றன. அவ்வப்பொழுது அழிந்து விடுகின்றன. இங்கேயும் அவ்வாறே உள்ளது. இடத்தை மாற்றுகின்றனர். அவ்வப்பொழுது பார்த்தால் மிக உயரத்திலும், சில சமயம் நடுவிலும், சில சமயம் பார்த்தால் அதைவிட கீழேயும் இருக்கிறாங்க. இடத்தை இப்பொழுது மாற்றம் செய்யக்கூடாது. ஒருவேளை மாற்ற வேண்டும் அப்படின்னா முன்னேறி செல்லுங்க, கீழே இறங்காதீங்க. அழிவற்ற சம்பூர்ண நிலைக்கு சதா உயர்ந்து கொண்டே இருங்க. அத்தகைய நட்சத்திரம் ஆகணும். அழிந்து போவதற்கான விஷயமே இங்கு கிடையாது. அனைவரும் நல்ல முயற்சியாளர்களே அமர்ந்திருக்கீங்க. மற்றபடி இடத்தை மாற்றக்கூடிய பழக்கத்தை அழித்து விட வேண்டும். குமாரிகளுடைய முடிவு எப்படி இருக்கிறது? நீங்கள் தன்னுடைய முடிவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விசேஷமாக எந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருப்பதாக கருதுறீங்க? நினைவு யாத்திரையில் குறை இருக்குது. ஆகையினால அவ்வளவாக உணர முடியல. அமிர்த வேளையில் நினைவினுடைய அனுபவம் அவ்வளவாக ஏற்படுவதில்லை. ஆகையினால எவ்வாறு சாக்காரத்தில் இங்கே திறந்த வெளியில் காற்றோட்டமாக உலாவா செஞ்சாங்க, லட்சியமும் கொடுத்தாங்க, யோகத்தினுடைய அனுபவம் செய்வித்தாங்க. இவ்விதமே குமாரிகளுடைய நிமித்த ஆசிரியைகள் அவர்களை அரை மணி நேரம் ஏகாந்தத்தில் உலாவ செய்ய வேண்டும். எப்படி ஆரம்பத்தில் கடற்கரையில் நீங்கள் தனித்தனியாக சென்று அமர்ந்தீர்கள், சிலர் இங்கும் சிலர் அங்கும் சென்று அமர்ந்தீர்கள். அத்தகைய பயிற்சி செய்வீங்க. கூரைகளோ இங்கு மிக பெரியதாக இருக்கின்றன. பிறகு மாலை நேரத்தில் கூட ஏழு முதல் ஏழு முப்பது வரையிலான இந்த நேரம் விசேஷமாக நன்றாக இருக்கிறது. இவ்வாறு அமிர்த வேலை சதோகுணமான வேலையாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த மாலை வேலை கூட சதோகுணமானதாக இருக்குது. இந்த நேரத்தில் தான் உலாவ கூட செல்றாங்க. அந்த சமயம் குழுவாக யோகம் செய்வீங்க. மேலும் இடையிடையே அவ்யக்த ரூபத்திலிருந்து வர்ணனை கொடுத்து கொண்டே இருங்க. அப்பொழுது எவருக்கேனும் புத்தி யோகமானது இங்கு அங்கு அலைந்தாலும் கவனம் ஈர்க்கப்பட்டுவிடும். யோகம் என்ற பாடத்தில் குறை அதிகமாக இருக்குது. சொற்பொழிவாற்றுவது, படவிளக்க கண்காட்சியில் புரிய வைப்பது போன்றவற்றை இந்த நிகழ்கால பள்ளிகளினுடைய குமாரிகளுக்கு ஒரு வாரம் பயிற்சி அளித்தாலே மிக நன்றாக புரிய வைத்துடுவாங்க. இருந்தாலும் இதுவோ வாழ்வில் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்வதில்லையா? அந்த சமயத்தில் பாப்தாதாவினுடைய அழைப்பின் பெயரில் சென்று கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. எப்படி பாப்தாதா உலாவ வர்றாங்களோ அதே மாதிரி புத்தியோக பலம் மூலம் நீங்களும் உலாவ முடியும்.
நினைவு யாத்திரையுடைய அனுபவம் செய்யும் பொழுது அவ்யக்த நிலையினுடைய பிரபாவமானது உங்களுடைய கண்களிலிருந்து நடத்தலிலிருந்து வெளிப்படையாக தென்படும். பிறகு அவங்க மூலம் மாலை உருவாக்குவாங்க. எப்படி ஆரம்பத்தில் நீங்கள் தாமே மாலை உருவாக்குனீங்க இல்லையா? இந்த குழுவிற்கு ஊக்கம் உற்சாகம் சிறப்பாக இருக்குது. மற்றபடி ஒரு விஷயத்தை விசேஷமாக கவனத்தில் கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, ஒருவர் மற்றவருடைய சமஸ்காரங்களை அறிந்து ஒருவருக்கொருவர் அன்போடு ஒருவருக்கொருவர் முற்றிலும் ஒற்றுமையுடன் இருக்கணும். எப்படி எவரிடமாவது விசேஷ அன்பு இருக்குது அப்படின்னா அவருடன் எவ்வளவு கலந்து விடுறாங்க, அதே மாதிரி அனைவரும் ஒருவருக்கொருவர் கலந்துடணும். எப்பொழுது குமாரிகள் அத்தகைய காட்சியை செய்து காண்பிக்கிறீங்களோ அப்பொழுது இன்னும் பல குமாரிகள் சேவை செய்வதற்கு நிமித்தமாவாங்க. மேலும் நிமித்தம் ஆகிறவங்களுக்கு அதற்கான பலனும் கிடைக்குது. அநேக குமாரிகளை ஊக்கம் உற்சாகம் மற்றும் மேன்மைக்கு கொண்டு வரக்கூடிய ஷோகேஸ் நீங்கள். எவ்வளோ ஊக்கத்துடன் சாக்காரமானவர் நிராகாரமானவர் ஆகிய இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்றாரோ அவ்வளவு இதற்கான பலனை காண்பிக்கணும். சில குமாரிகளுடைய மேன்மைக்கு நிமித்தமாக முடியும். தன்னை போன்ற பிற குமாரிகளை விழுவதிலிருந்து தப்பிக்க செய்ய முடியும். குமாரிகளிடம் பாப்தாதாவுக்கு மிகுந்த அன்பு இருக்குது. ஏன்னா பாப்தாதா பரம் பவித்திரமாக இருக்கிறாங்க. மேலும் குமாரிகளும் கூட தூய்மையாக இருக்கிறாங்க. ஆகையினால தூய்மையானது தூய்மையை ஈர்க்குது. தற்பொழுது முக்கியமான விசேஷத்தன்மை இதுவே தேவை. ஒவ்வொரு மகாரதினுடைய கடமை என்ன அப்படின்னா தன்னுடைய குணத்தை பிறரில் நிறைக்கணும். எப்படி ஞானத்தினுடைய தானம் அளிக்கப்படுதோ அதே மாதிரி குணங்களுடைய தானமும் அளிக்கணும். ஞான ரத்தனங்களை தானம் செய்வதாலாயே மகாரதி அப்படின்னு அழைக்கப்படுறீங்க. அதே மாதிரி குணங்களுடைய தானமும் கூட மிக பெரிய தானம். ஞானம் அளிப்பது எளிதானதாகும். குணங்களை தானம் அளிப்பதில் சிறிது முயற்சி தேவை. குணங்களை தானம் அளிப்பதில் அனைத்து மகாரதிகளில் முதல் எண்ணில் இருப்பவர் யார்? ஜானகி. அவருக்குள்ள விசேஷமாக இந்த குணம் இருக்குது. ஆகையினால ஒருவருக்கொருவர் இந்த குணத்தை கிரகிக்க வேண்டும். அபுல அமைக்கப்பட்ட இருக்கின்ற அருங்காட்சியகத்தினுடைய ஏற்பாடு பற்றி பாப்தாதா உரைத்தது. தொலைநோக்கு பார்வை மற்றும் பரந்த புத்தி உடையவராகி அருங்காட்சியகத்தை தயார் செய்யணும். முதலிலேயே எதிர்காலத்தை யோசித்து நேரத்தை வெற்றிகரமானதாக ஆக்கும் குணத்தை தாரணை செய்யணும். மேலும் தக்க சமயத்தில் தயார் செய்திடவும் வேண்டும். விரைவாகவும் நடைபெற வேண்டும். மேலும் முழுமையும் பெற வேண்டும். அப்பொழுதே அதிசயம் எனப்படும். ஒருவேளை ஏதேனும் குறை இருந்தால் அந்த குறையின் மீது அனைவனுடைய பார்வை செல்லும்.
அத்தகைய குறை இருக்கக்கூடாது. அனைவருடைய வாயிலிருந்தும் அதிசயமாக உள்ளது என்பது வெளிப்பட வேண்டும். தெய்வீக குடும்பம் முழுவதும் உங்களுடைய முகத்தை அருங்காட்சியகத்தின் கண்ணாடியில் காண்பாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.